Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் சனி தோஷத்திலிருந்து விலக நலன் தமயந்தி கதையை படித்தாலோ கேட்டாலோ சனி தோஷம் விலகும் என்பது ஐதீகம். இன்று நாம் நலன் தமயந்தி கதையை தெரிந்து கொள்ளலாம். ஆகுகன் ஆகுகி என்ற வேட தம்பதியர் காட்டிலுள்ள குகை ஒன்றில் வசித்து வந்தார்கள். அவ்வழியே வந்த துறவி ஒருவரை அவர்கள் உபசரித்தனர். இரவாகிவிட்டதால் குகைக்குள் துறவியும் ஆகுகியும் தங்கினர். அதில் இருவர் மட்டும்தான் தங்க முடியும் என்பதால் வேடன் வெளியில் தூங்கினான். தன் மனைவி ஒரு ஆணுடன் தங்கி இருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. தன் மீது நம்பிக்கை வைத்த வேடனை முனிவர் பாராட்டினார். அயர்ந்து உறங்கிய வேடனை ஒரு மிருகம் கொன்றுவிட்டது. விஷயமறிந்த ஆகுகியும் உயிர் துறந்தாள். சுயநலமில்லாத இத்தம்பதியர் மறுபிறவியில் நல தமயந்தியாக பிறந்தார்கள். துறவி அன்னப்பறவையாக பிறந்தார். நலன் நிடத நாட்டின் மன்னராக இருந்தான். ஒரு நாள் அன்னப்பறவையை கண்டான். நளனின் அழகை கண்ட பறவை, உனது அழகுக்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான். அவளை திருமணம் செய்து கொள், உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது. அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி காதல் கொண்டாள். இதனிடையே சனீஸ்வரர் உள்ளிட்ட தேவர்கள் தமயந்தியை விரும்பினார்கள். அவளின் சுயம்வரத்தில் அனைவரும் பங்கேற்றனர். தமயந்தி நளனை விரும்புவதை அறிந்து, நளனை நாடி நாங்கள் உன் உருவத்தில் சுயம்வரத்தில் கலந்து கொள்வோம், நீ எங்களை காட்டிக் கொடுக்க கூடாது என்று சொன்னார்கள். நளனும் சம்மதித்தார். எல்லாருமே நளனைப் போல உருமாறி வந்தார்கள். நிஜ நளனும் வந்திருந்தார். தேவர்கள் அணிந்த மாலைகள் வாடாமல் இருந்ததையும் அவர்கள் கால்கள் தரையில் படாமல் இருந்ததையும் கவனித்த புத்திசாலியான தமயந்தி உண்மையான நளனுக்கே மாலையிட்டாள். அவர்களுக்கு இந்திரசேனன், இந்திரசேனை என்ற குழந்தைகள் பிறந்தனர். அக்னி தேவர் நளனுக்கு நெருப்பில் வராமலேயே மிகவும் ருசியாக சமைக்க வரமளித்தார். வாயுதேவர் நளனுக்கு வாயு வேகம் மனோவேகத்தில் ரதம் ஓட்டும் வரமும் அளித்தார். தாமதமாக வந்த சனி பகவான் நளனை பிடிக்க எண்ணினார். கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரர் எதுவும் செய்ய மாட்டார். அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார். நளனோ நல்லாட்சி செய்தான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை.
ஒரு முறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை. இதை கூட சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என கருதிய சனி அவனை பிடித்து விட்டார். இதன்பின் புட்கரன் என்பவனிடம் சூதாடி பொன் பொருளை நலன் இழந்தான். குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினான். காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தை கண்ட நலன் ஒரு அந்தணர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். பின் மனைவியையும் பிரிந்தான். நடுக்காற்றில் தவித்த அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது. ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினான். தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள். ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். தமயந்தியை பிரிந்த நலன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பு கடித்து கருப்பாக மாறினான். அப்பாம்பு ஒரு அற்புத ஆடையை வழங்கி சென்றது. அழகு இழந்த அவன் அயோத்தி மன்னன் ரிதுபர்ணனின் தேரோட்டியாக வேலை செய்தான். நலனை வரவழைக்க தனக்கு மறு சுயம்வரம் நடப்பதாக அறிவித்தாள். ஆனால் அந்த அறிவிப்பு யாரும் வந்து சேர முடியாதபடி மிகவும் தாமதமாக கிடைக்கும்படி ஏற்பாடு செய்தாள் தமயந்தி. ரிதுபர்ணன் அதற்கு புறப்பட விரும்பினாலும் தாமதமாகிவிட்டதே என்று தயங்கினார். நலன் தான் விரைவாக தேரை செலுத்தி சரியான நேரத்தில் விதர்ப்ப நாட்டில் மன்னனை கொண்டு சேர்ப்பதாக சொன்னான். வரும் வழியில் மன்னனின் மேல் துண்டு கீழே நழுவி விழ மன்னன் தேரை நிறுத்தச் சொன்னார். நளனோ தேர் அதற்குள் பல காத தூரம் கடந்து விட்டதாக சொன்னார். ஆச்சரியமடைந்த மன்னன் தனக்கு இப்படி வேகமாக தேரோட்டும் வித்தையை கற்றுத்தந்தால் தானும் தனக்கு தெரிந்த ஒரு வித்தையை நலனுக்கு கற்றுத்தருவதாக வாக்களித்தார். அருகிலிருந்த மரத்தில் உள்ள இலைகளை துல்லியமாக கணக்கிடும் வித்தையை கற்றுக் கொடுத்தார் அவர். அப்போது நலனை பிடித்த சனி நீங்கியது. நடக்காத சுயம்வரத்திற்கு சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்த மன்னனின் தேரை ஓட்டி வந்த தேரோட்டியாக இருந்த நலனை தமயந்தி பார்த்தாள். ஆனால் அடையாளம் தெரியாமல் தவித்தாள். தன் பிள்ளைகளை அனுப்பி ரிதுபர்ண அரசன் தங்கியுள்ள அரண்மனையின் சமையல் கட்டிற்கு சென்று அடுப்பில் அக்னி எரிகிறதா என்று பார்த்து வரச் சொன்னாள். அடுப்பில் அக்னி இல்லாததை அறிந்த தமயந்தி தேரோட்டி வந்தது நலன்தான் என்று உணர்ந்து கொண்டாள். நலன் கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து தன் அழகான சுய உருவை மீண்டும் பெற்றான். நலன் ருதுபர்ண ராஜாவிடம் கற்ற வித்தையை வைத்து புட்கரனுடன் மறுபடியும் சூதாட்டம் விளையாடி இழந்த தன் ராஜ்யத்தையும் மீட்டான்.
திருநள்ளாறு தலத்தை அடைந்தபோது ஏழரை சனி நீங்கியது. சனீஸ்வரர் நலன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார். சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. என் கதையை படிப்பவர்களை நீ துன்புறுத்தக்கூடாது என வரம் கேட்டான். சனி பகவானும் அருள் புரிந்தார். நளனின் கதையை படித்தாலோ கேட்டாலோ உங்கள் கடமையை சரிவரச் செய்தால் சனி தோஷத்திலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு பெறலாம். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.